அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசியோட ராகி மாவு சேர்த்து சூப்பரான டிஃபனும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம பச்சரிசியை ஊற போட்டுக்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் 2 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த பச்சரிசியை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரிசியை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வச்சிடலாம். பச்சரிசி ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக 2 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பச்சரிசியெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஊறின அரிசியை மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். இந்த மாதிரி தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு வெறும் அரிசியை மட்டும் உள்ளே சேர்த்துட்டு அப்புறம் வேணுங்கிறப்ப ஊறின தண்ணியை வச்சே நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த அரிசியை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துப்போம். ஊறின தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அரைச்சிப்போம். அரிசியை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ராகி மாவு சேர்க்கலாம். 2 டம்ளர் நம்ம பச்சரிசியை ஊற வச்சுருந்தோம். அதுக்கு 1 டம்ளர் ராகி மாவு உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ராகி மாவோட பச்சரிசியும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி பாருங்கள், நல்லா நைஸ் மாவாக அரைச்சாச்சு. இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம், நம்ம அதில் ஆட் பண்ணிடலாம். அதே மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கோம். இப்போ அதில் அரை டம்ளர் ரவை, எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, உள்ளே ஆட் பண்ணிடலாம். இந்த ரவையோட கூடவே அதே கப்பில் 3/4 கப்பு தயிர் எடுத்திருக்கேன், கெட்டியான தயிர் உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஒன்றா தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும்.
ஒரே பேட்சாக அரைக்க முடியல, அதனால் 2 பேட்சஸாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரவை தயிரை உப்போடு சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம உப்பை ரெண்டாவது பேட்சில் சேர்த்துருக்கோம், ரெண்டையும் சேர்த்து கலந்து விட்டுப்போம். சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவு ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். ரவையெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணனால 15 மினிட்ஸ் ஊறட்டும். மாவு ஊறுறதுக்குள்ளே சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் தேங்காயை சேர்த்துடலாம். கூடவே 2 பச்சை மிளகா, பொட்டுக்கடலை ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு, தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து போட்டோம். இந்த டிஃபனுக்கு இந்த சட்னி சூப்பராக இருக்கும். சட்னியை ரெடி பண்ணிட்டோம். இப்போ தோசை மாவுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுக்க போகிறோம். அப்படியே கூட நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணலாம். தாளித்து போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். சட்னி தாளித்து அதே கடாய்ங்கிறதுனால தான் இப்படி இருக்குது. எக்ஸ்ட்ரா இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, புளித்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். எல்லாமே கொஞ்சம் தாளித்து ரெடியாகட்டும். இப்போ இதில் நம்ம கேரட் சேர்க்க போகிறோம். ஒரு பெரிய சைஸ் கேரட்டை துருவி வச்சுருக்கோம். நான் இன்றைக்கி வெங்காயம் சேர்க்காம தான் இந்த ரெசிபி பண்ணுறேன். நீங்கள் சப்போஸ் வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் இந்த இடத்துல வெங்காயத்தை சேர்த்து வெங்காயத்தை ஒரு 5 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி கேரட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ கேரட்டோட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் மட்டும் தாளிச்சதோடு சேர்த்து லேசாக கலந்து விட்டுக்கோங்க, போதும். கேரட்டை எல்லாத்தோட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் கலந்து விட்டுட்டோம். மாவு ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தாளிச்சதை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் ராகியோடு சாப்பிடும் போது கொஞ்சம் டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தாளிச்செல்லாம் போட்டு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். மாவு வந்து இந்த மாதிரி நீர்க்க தான் இருக்கணும் பாருங்கள். ரவா தோசை வாக்குற கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். கெட்டியாக இருந்தால் தண்ணி விட்டுக்கோங்க. தோசைக்கல்லில் ஆயிலெலாம் அப்ளை பண்ணியாச்சு. ஹீட்டாக எடுத்து ரெடி பண்ண மாவை அப்படியே ரவா தோசை மாதிரி நம்ம அப்படியே சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி இந்த தோசை வாத்துக்கலாம். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ரெடியாகட்டும். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாக வரும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே ரேஷியோவில் போட்டு பண்ணுங்கள். 2 டம்ளர் பச்சரிசிக்கு 1 டம்ளர் நம்ம வந்து ராகி மாவு போட்டிருந்தோம். அரை டம்ளர் ரவை, 3/4 டம்ளர் தயிர், உப்பு சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. தோசை ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே மடித்து சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் தோசை. இன்னொரு தோசை ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துப்போம். தோசைக்கு நம்ம ரெடி பண்ண தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே பச்சரிசி 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.